Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவிலங்க ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி சீரக சம்பா ரைஸ் வச்சு குக்கர்லேயே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு சொல்லி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அண்டு பச்சை மிளகா, தக்காளிங்க, தயிர் கொஞ்சமாக ஒரு 1/4 கப்பு, மல்லி புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன், அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா அண்டு அரிசி வந்து சீரக சம்பா அரிசி ஒரு 3 டம்ளர் எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான். பொருள் இது காட்ட மறந்துட்டேங்க. இது வந்து பிரியாணி மசாலா வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது. பிரியாணிக்கு என்னென்ன ஸ்பைசஸ் போடுவோம்? பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலைங்க, கல்பாசி, மல்லி மூட்டு அண்டு ரோஜா இதழ், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து வந்து எல்லாமே நான் பவுட்ராக அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்படியே முழுசாக போட்டால் குட்டீஸ் இதை ஒதுக்கிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். சாச்சுங்க. ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி இலை போட்டுக்கலாம். நான் அந்த பவுட்ருலேயே வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் அந்த ஃப்ளேவருக்காக கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சமாக பிரியாணி இலை போட்டுக்கலாங்க. அப்புறம் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா போதும். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். வதங்கிடுச்சு பாருங்கள். நான் சொன்ன அந்த பவுட்ரு ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். அப்புறமா தக்காளி, நல்லா வதக்கிக்கலாங்க. வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த இன்ஸ்டன்ட் பிரியாணி பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் அது ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஆனால் அது கூட வந்து சக்தி பிரியாணி மசாலா ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேங்க. ஒரு சிலர் வந்து மல்லித்தூளும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணுறாங்க. நான் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. வெறும் பிரியாணி மசாலா மட்டும் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறது. 3 டம்ளர் அரிசிங்க, அதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, அந்த பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறது. இப்போ அதை சேர்த்திக்கலாம்.
இந்த ஸ்டேஜ்லிங்க தயிர் கொஞ்சமாக அதில் நான் சேர்க்க போகிறேன். நல்லா ஒரு 10 நிமிஷம் மசாலாவோட சேர்த்து நல்லா வதங்கணும். நீங்கள் பாத்திரத்தில் வச்சு தம் போட்டு செய்கிறது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். பட் குக்கர்லேயும் செய்யலாங்க. குக்கரில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வைஸ் அது இதுவும் சூப்பராக தான் இருக்கும். சிக்கன் கொஞ்சம் நேரம் வதங்கிருச்சுங்க. இப்போ அரிசியை நான் சீரக சம்பா அரிசி ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். 10 நிமிஷம் ஊறிடுச்சு. அதை நான் வந்து இப்போது நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசி இதில் ஆட் பண்ணிடலாம். வந்து தேவையான தண்ணி இதில் அளந்து வச்சிடலாம். நம்ம அரிசி ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அப்போ தான் நான் வந்து குழைவு இல்லாமல் சாதம் வரும் நம்மளுக்கு. இப்போது அரிசிக்கு தேவையான தண்ணி நான் அளந்து வச்சுட்டேங்க. உப்பு ஃபைனலாக உப்பு காரம் சரியாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சு 2 விசில் விட்டு எடுத்தோம்னா மணக்க மணக்க சிக்கன் பிரியாணி நம்மளுக்கு குக்கர்லேயே செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிரும். நீங்கள் ஃபைனலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விடலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் குக்கரை மூட போகிறேன். பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ண போகிறேன். மணக்க மணக்க சிக்கன் பிரியாணி ரெடி. அப்படியே லைட்டாக கலந்து விட்டு நம்ம பரிமாறிடலாம். இதே மாதிரி நீங்களும் குக்கரில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.